தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். குமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை இந்த இருவரும் ஆளுமைகளுக்கும் விருது வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. அல்லாஹு இந்த விருதை கபூல் செய்வானாக. ஆரம்பமாக தமிழ்நாட்டின் தென்முனையில் உள்ள குமரி மாவட்டத்தின் தென்மேற்கு கரையில் அமைந்துள்ள தேங்காய்பட்டினம் என்ற ஊரில் குமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் முன்னாள் தலைவராக இருந்து சபையை அழகிய முறையில் அலங்கரித்த முஹம்மது முஸ்லியார் அவர்களின் துணைவியார் முஹம்மது ஃபாத்திமா அவர்களின் மகனாக 1956இல் தேங்காய்பட்டினத்தில் பிறந்து மயிலாடுதுறை மாவட்டம் நீடூரில் உள்ள மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியில் 1977இல் ஆலிம் மிஸ்பாஹி பட்டம் பெற்று இதுவரையிலையும் கடந்த 45 ஆண்டுகளாக பல்வேறு அரபிக் கல்லூரிகளில் பேராசிரியராக பணியாற்றிய பின் தற்போது தஞ்சை ஆவணியாபுரம் ஆடுதுறை JMK Arabic கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணத்தினால் இதே மண்ணில் இறையருள் கவிமணி என்ற பெயரில் பேராசிரியர் கா அப்துல் கஃபூர் அவர்களை தமிழ் ஆசானாக ஏற்று தமிழ் கவிதை இயற்றும் கலை பயின்றவர். இதுவரை 50க்கும் மேற்பட்ட கவியரங்குகளில் பங்கேற்றிருக்கிறார். இவர் பங்கேற்ற முதல் கவியரங்கத்தில் இவரின் தமிழாசான் இறையருள் கவிமணி அவர்களால் தேங்காய்பட்டினத்தார் என்றும் தேன் போன்ற கவி எழுதும் கையுடையோர் என்றும் இரட்டை பொருள் அமைய தேங்கையார் என்று புனைப்பெயர் சூட்டப்பட்டவர். ஆலிம் கவிஞர் என்று கவிமணி கூறிய அடைமொழியை அடிப்படையாக வைத்து தமிழாசான் கவிக்கோ அவர்களால் மிம்பரில் ஏறும் கம்பர் என்றும் என் ஆஸ்தான ஆலிம் என்றும் கவியரங்க மேடையில் அறிமுகப்படுத்தப்பட்டவர். இவர் அரபியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்த பன்னூல் ஆசிரியர். இவருக்கு முஹத்திஸ் ஷாஹ் வலியுல்லாஹி தஹ்லவி என்ற விருது இங்கே வழங்கப் போகிறது.
இந்த ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி என்ற விருது இவர்களுக்கு வழங்குவதற்கான காரணம் என்ன? அவர்கள் ஒரு முஹத்திஸ். அவர்கள் முஹத்திஸாக மட்டும்தான் சமூகத்தில் அறியப்படுகிறார்கள். உண்மையில் அவர் ஒரு பன்னூல் ஆசிரியர், இவரும் ஒரு பன்னூல் ஆசிரியர். அவர்கள் காதிரியா தரீகாவை சார்ந்தவர், இவரும் காதிரியா தரீகாவை சார்ந்தவர். இவர் அரபிக் கல்லூரியின் கல்வியை துவங்கிய இடம் காயல்பட்டினம். அதே ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி அவர்களுடைய ஹலீஃபாக்கள் தமிழகத்தில் 3 பேர்கள், அதில் 2 பேர்கள் அதே காயல்பதியை சார்ந்தவர்கள். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் ஒப்புகளை சொல்லி போகலாம் இந்த விருந்துக்கும் அவர்களுக்குமான இணைப்பை. அல்ஹம்துலில்லாஹ், இதுவல்ல 12 விருதுகளை இதுவரையிலையும் தேங்கையார் என்று அழைக்கப்படுகிற இவர் பெற்றிருந்தாலும் இந்த முஹத்திஸ் ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி என்ற விருதுக்கு தனி ஒரு சிறப்பு இருக்கிறது. காரணம், பல மேடைகளை கவியால் அலங்கரித்து கட்டி போட்ட இந்த பெருமகனார் அவருடைய துவக்கம் இதே திருவிதாங்கோடு SNO MMT ஜமாத்தினுடைய அரங்கமாக இருந்தது. அங்கேதான் அவருக்கு தேங்கையார் என்ற பெயர் சூட்டப்பட்டது. அதே மண்ணில் அந்த ஜமாத்து வழங்கிய போது நாங்கள் சோடையானவர்கள் அல்ல, நாங்களும் வழங்குவோம், அதிலும் எங்களுக்கு பங்களிப்பு வேண்டும் என்கிற ஒரு தோற்றத்தை இன்று திருவிதாங்கோடு முஸ்லீம் ஜமாத் இங்கே நமக்கு தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அதே மண்ணில் சுமார் 56 வருடங்களுக்கு பிறகு முஹத்திஸ் ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி என்கிற இந்த விருதை பெறுவதற்காக வேண்டி ஆலிம் கவிஞர் மௌலானா மௌலவி தேங்கே ஷரஃபுத்தீன் ஆலிம் மிஸ்பாஹி ஹசரத் பெருந்தகை அவர்களை கண்ணியத்தோடும் மகிழ்ச்சியோடும் மதிப்போடும் அழைத்துக் கொள்கிறோம். மர்ஹபன் அஹ்லம் வசஹ்லா. இந்த விருதை நமது மாநில ஜமாஅத்துல் உலமாவுடைய தகுதிமிக்க தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்களும் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் தங்கள் உஸ்தாத் அவர்களும் மண்ணின் மைந்தரான தங்கள் உஸ்தாத் அவர்களும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய தகுதிமிக்க தலைவர் எங்களுடைய குருநாதர் ஷேகுனா ஹசரத் அவர்களும் இன்ஷா அல்லாஹ் வழங்கி சிறப்பிப்பார்கள். அன்போடு அவர்களை அழைக்கிறோம். எல்லாரும் எல்லாம் அப்படி சேர்ந்துக்குங்க இன்ஷா அல்லாஹ்.
குலு தக்பீர், குலு தக்பீர், குலு தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே ரிசாலா, நாரே ரிசாலா, நாரே ரிசாலா.
யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ்.
அல்லாஹு அக்பர் கபீரா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் விசாமுல் ஜன்ன. கூலு ஆமீன்.
ஆமீன்
ஆமீன், ஆமீன்,
அல்லாஹ் தஆலா சுவனத்திலே அதிபதிகளாக நாம் யாரையும் ஆக்கி அனுப்புவானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன்
இஸ்ஸத்து கொடுங்க.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அது தக்ரீம் ஜமாஅத்துல் உலமா ஷை கலீல் கதீர் ஜமாஅத்துல் உலமாவுடைய தக்ரீம். மாஷா அல்லாஹ்,
தகப்பல் அல்லாஹு மின்னா.
ஆமீன் ஆமீன்.
மாஷா அல்லாஹ். கன்னியாகுமரி ஜில்லாவில் உள்ள ஜமாஅத்துல் உலமாவுடைய இஅ்திராஃப் ஹதரத் ரயீஸ் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா. அது சின்ன.
அடுத்தபடியாக நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வாழ்நாள் சாதனையாளர் சிராஜுல் உலமா எனும் விருது. இந்த விருதை பெறுபவர் சையது தங்கள் உண்ட நல்லூர் என்ற சைதிங்கநல்லூரை பூர்வீகமாக கொண்டு 1957 RNA Abdul Ghani Sulekha Beevi என்ற இருவர்களுக்கும் மகனாய் பிறந்து 1970-71 மார்க்க கல்வியை துவங்கி 1982 மார்க்க பணியின் துவக்கத்தையும் துவங்கி தமிழகத்தின் தாய் கல்லூரியான அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் தன்னுடைய முதுகலை கல்வியை துவங்கி 1980 பாக்கவி என்னும் முஹ்தசர் சனதை பெற்றது மட்டுமல்லாமல் அன்றைக்கு அவர்களோடு கல்வி பயின்ற 81 மாணவர்களில் தரஜத்துல் ஊலா பிரசன்டேஜிலும் முதல் இடமும் மதிப்பெண்ணிலும் முதல் இடத்தையும் பெற்று தான் கற்ற அதே அரபி கல்லூரியில் பல முறை பேராசிரியராக அலங்கரிப்பதற்கான அழைப்பும் பெற்றவர். இவர் கல்வியை துவங்கியது திருவிதாங்கோடு அல் ஜாமிஉல் அன்வர் அரபிக் கல்லூரி.
இவர் கல்வி பணியின் பயணத்தை துவங்கியதும் இதே திருவிதாங்கோடு அரபிக் கல்லூரி. இவர் வாழ்க்கையின் துவக்கத்தை துவங்கியதும் இதே திருவிதாங்கோடு பகுதி. இவருக்கு திருமணம் நடந்ததும் இவர்களின் அருமை மனைவியாக அமைந்தவர் இதே திருவிதாங்கோடு செலவு சாஹிபு அவர்களின் தம்பி மகள் மூசா சாஹிபு, செலவு சாஹிபு அவர்களின் தம்பி மூசா சாஹிபின் மகள் மர்ஹூமா கண்ணியத்திற்குரிய சஹர்பானு அவர்களை மணம் முடித்தார்கள். அல்லாஹ் அவர்களின் மண்ணறையை ஒளிமயமாக்குவானாக. இவர் துணிச்சல் மிக்கவர். சுன்னத்துவல் ஜமாஅத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி இந்த மண்ணில் போராடியவர். சுமார் ஒரு 20, 30, 40 ஆண்டுகளாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுன்னத்துவல் ஜமாஅத்தை அழகிய முறையில் எடுத்து பேசுகிற ஒரு மகனார். எங்கே சுன்னத்துவல் ஜமாஅத்திற்கு எதிராக குரல் எழும்பினாலும் அங்கே துணிச்சலாக எந்த எதிர்ப்பையும் சந்திப்பதற்கு எந்த தயக்கமும் இல்லாமல் முன்வரிசையில் நிற்பவர். ஒரு செய்தியை மட்டும் இங்கே நான் சொல்லுவேன். இதே தமிழகத்தில் ஒரு ஆலிம் குத்துபியத்திற்கு எதிராக வரலாற்றில் ஆதாரம் இல்லை என்ற போது குத்துபியத்திற்கு வரலாற்றில் ஒரு மார்க்க ஃபத்வாவிற்கு ஆதாரம் சொல்லுகிற பொழுது அது மற்ற நூல்களில் இருந்து சொல்ல வேண்டும் என்று திருத்தியது மட்டுமல்லாமல், நாமெல்லாம் சர்வசாதாரணமாக நினைக்கிற குத்துபியத்திற்கு விளக்கம் கொடுப்பதற்கு நான் தயார் என்று சொல்லி இதே தமிழகத்தினுடைய எல்லா கல்லூரிகளுக்கும் தன் கண் கைப்படையால் எழுதிய கடிதங்களை அனுப்பியது மட்டுமல்லாமல், தான் படித்து பட்டம் பெற்ற அரபிக் கல்லூரியிலும் சென்று குத்துபியத்திற்கு ஆதாரம் தர நான் தயார் என்கிற வீர முழக்கத்தை கொடுத்த சுன்னத்துவல் ஜமாஅத்தினுடைய போராளி இவர். சமதானியா என்கிற அழகிய கலை கூடத்தை உருவாக்கி ஏராளமான சமதானிகளை இந்த அவனிக்கு தந்து, ஏராளமான சமதானியா ஆலிமாக்களையும் இந்த அவனிக்கு அர்ப்பணித்து, ஏராளமான ஹாஃபில்களையும் அர்ப்பணித்து அவர்கள் மூலமாக இன்று சமூகத்தில் மார்க்க சேவையை வழிநடத்தி கொண்டிருக்க மகனார். அருமையானவர்களே, காதி பதவியை அலங்கரிக்கிறார். 30/3/2010 முதல் காஜியாக இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல ஃபத்வாக்களை வழங்கியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோர்ட்டில் அக்கா தங்கா தங்கையை திருமணம் முடிக்கலாம் என்று தீர்ப்பு விவாதத்திற்கு வந்தபோது அதற்கு விளக்கம் சொன்னவர்கள் அந்தஜிமா அந்தஜிமா என்று சொன்னால் இருவர்களையும் அக்காவையும் தங்கையையும் திருமணம் முடிக்கலாம், ஒரு மேடையில் அல்ல இரு மேடைகளில் முடிக்கலாம் என்று விவாதம் வந்தபோது தனியாளாக நின்று அந்தஜிமாவிற்கு அதல்ல விளக்கம், இருவர்களையும் இரு மேடையானாலும் சரி பல மேடையானாலும் சரி அக்காவையும் தங்கையையும் திருமணம் முடிப்பதற்கு, ஒரு சேர திருமணம் முடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்று சொல்லி ஒரு பெரிய மார்க்க சட்டத்தை பாதுகாத்த மகனார். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் சொல்லு போகலாம். குறிப்பாக இந்த கன்னியாகுமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையை 1998ற்கு பிறகிருந்து இதுவரையிலையும் தலைமை வகித்து இங்கே உலமாக்களை அழகிய முறையில் வழிநடத்தி செல்லுகிறார். நமக்கு தெரியும், நிர்வாகத்தில் இருப்பவருக்கு தெரியும், ஒரு நிர்வாகத்தில் இருந்தால் எவ்வளவு குடைச்சல் என்பது, எவ்வளவு சஞ்சலம் என்பது, அந்த நிர்வாகத்தில் இருக்கும் உறுப்பினர்களை நடத்தி செல்வது அவ்வளவு சாதாரணமானதல்லவே. ஆனால் அழகிய முறையில் அரவணைத்து பக்குவப்படுத்தி பேச வேண்டிய இடத்தில் சத்தத்தை உயர்த்தி பேசி, அரவணைக்க வேண்டிய இடத்தில் அழகிய முறையில் அரவணைத்து, அனுபவங்களை பகிர்ந்து நல்ல செய்திகளை சொல்லி தன் பக்கம் இழுத்து இந்த ஜமாஅத்துல் உலமா சபையை இதுவரையிலையும் கட்டி காத்து வருகிற எங்கள் பேராசான், இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமான ஆலிம்களின் குருநாதரும் கூட மௌலானா மௌலவி ஷேகுல் ஹதீஸ் அல்லாமா RNK Abu Salih Fadil Baqavi ஹசரத் அவர்களுக்கு சிராஜுல் உலமா எனும் விருதை ஜமாஅத்துல் உலமா குமரி மாவட்டம் வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. ஜமாத்து தலைவர்கள் ரெண்டு பேரும் முன்னால் வரணும், தயவு செய்து. செக்ரட்டரியும் வரணும், ஜமாத்து செக்ரட்டரியும் வரணும் இன்ஷா அல்லாஹ்.
المدد يا محي الدين.
قولوا تكبير.
الله أكبر.
قولوا تكبير.
الله أكبر.
قولوا تكبير.
الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر.
لا إله إلا الله. الله أكبر.
الله أكبر ولله الحمد.
الله أكبر. الله
أكبر. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر.
الله أكبر ولله الحمد.
تقبل الله منا.
அல்ஹம்துலில்லாஹ், விருது பெற்ற இரும் ஆளுமைகளையும் அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் யா ரசூலல்லாஹ்.
யா ரசூலல்லாஹ்.
விருது பெற்ற இரு மேன்மக்களையும் ஒரு இரண்டு வார்த்தைகள் பேசுவதற்காக அன்பாய் அழைத்துக் கொள்.